தரிசனம் தந்து அருள்வீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே ஆரத்தி சாய் பாபா. கால்களில் தூசிய வழிகாட்டி கருணை காட்டிடும் ஸ்ரீரங்கா, காமனை எரித்ததும் நீரே, கருணை காட்டி எமக்கருள்வீரே, எமக்கருள்வீரே
காவடி எரித்ததும் நீயே.
கரண்டி
ஆரத்தி சாய் பாபா.
கரண்டி கரண்டி
கருணையின் குருவே சாய் பாபா, எங்களின் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை தந்து ஆதரிக்கும் பாபா, அருள் தருவீரே, அருள் தருவீரே ஆரத்தி சாய் பாபா.
கரண்டி.
கலியுகம் தனிலே அவதாரநாத சத்குணபிரமம் சாய் பாபா, திசைகள் நான்கை ஆடையாய் கொண்ட திகம்பரேஸ்வரா தத்தாவதாரா ஆரத்தி சாய் பாபா.
ஏத்திடலாம்னு நினைச்சேன். லைனோட எடுத்து வச்சுட்டேன்.
வியாழக்கிழமை தோறும் ஆலயம் வந்து சம்சார பந்தம் அறவே நீங்கிட அருள் தந்த ஜய சத்குருநாதா, ஆனந்தம் தந்தாய் குருநாதா ஆரத்தி சாய் பாபா.
மாத்தி
குறைவற்ற செல்வமே திருவடி சேவை, அதுவே நீங்காத செல்வம், அதுவே நீங்காதிருக்க அருள் புரிவீரே, அகம் மகிழ்ந்திட நலம் தருவீரே ஆரத்தி சாய் பாபா.
ஒரு
சாதக தடை என்ற மாதவனே உமக்கு ஆத்ம சுகம் என்ற அற்புத நீரை ஊட்டுகிறோம், ஊட்டுகிறோம் எமக்கு உறுதி மொழி தந்து காத்தருள்வீர் ஆரத்தி சாய் பாபா.
எமக்கு உறுதி மொழி காத்தருள்வீர் ஆரத்தி சாய் பாபா.
ஆரத்தி சாய் பாபா, நல்ல ஆரத்தி செய்கிறோம், தரிசனம் தந்தருள்வீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே ஆரத்தி சாய் பாபா, ஆரத்தி சாய் பாபா.
தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா, ஜெய தேவ ஜெய தேவ. தோன்றும் போது அதை படிக்க தோன்றுகின்றேன். பக்திகளும் மனமாறி உம்மை துதிக்கச் செய்கின்றேன். கணக்கற்ற உருவங்களில் காட்சி தருகின்றேன். இரவும் பகலும் பெரியோரின் துன்பத்தை துடைக்கின்றேன். ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா, ஜெய தேவ ஜெய தேவ. சந்தேகங்களை போக்க முகமதியாய் தோன்றி அந்த புத்தியுள்ள கோபிச்சந்திரனை காத்தருள் புரிந்தீரே. பல துன்பத்தை போக்க குரு பரம்பரையில் வந்தீரே. அனைவரையும் அன்புடன் அழைத்து மகிழ்வித்தீரே. ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா, ஜெய தேவ ஜெய தேவ. இந்து முஸ்லிம் ஒற்றுமை நினைப்பதை அறிவிக்க அவர்கள் ஒற்றுமையோடு ஏக்கத்தில் வந்து உலகத்தை காக்கின்றீர் உன்னதம் செய்கின்றீர். உலகத்தை காக்கின்றீர் உன்னதம் செய்கின்றீர். ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா, ஜெய தேவ ஜெய தேவ. சாய்நாதா உன் பாதங்கள் பணிகின்றோம். மாயையில் மயங்கிய மக்களை உடனே விடுவித்தீரே. உமகளுடன் துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்தீரே. உம் புகழ் பாடும் திறனை கிருஷ்ணனா நீர் அளித்தீரே. ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா, ஜெய தேவ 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 ஜெய தேவ.
லக்ஷ்மியின் கணவரே சீரடி சாயிநாதரே சீரடி சாயிநாதரே லக்ஷ்மியின் கணவரே லக்ஷ்மியின் கணவரே சீரடி சாயிநாதரே சீரடி சாயிநாதரே லக்ஷ்மியின் கணவரே.
ராஜா அப்புறம் ஆமாம், ஆ போட்டு தூக்கி மேலே வச்சு இல்லை புரியுதா?
சந்திரபாகா தீரதீரே பண்டரிநாதா சாயிநாதா கண்டேனோரை காக்கும் தெய்வம் பண்டரிநாதா சாயிநாதா.
கொஞ்சம் இங்கே வைக்கிறேன். கீழே வைக்காம
வாருங்கள் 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 எல்லோரும் கலியுக தெய்வத்தை கண்ணாலே பாருங்கள் எங்களை காப்பாற்ற ஓடி வாரும் சாயி சாயி பாபா சாயி சாயி பாபா என்று சொல்லி வணங்குகிறார். லக்ஷ்மியின் கணவர் சீரடி சாயிநாதரே சீரடி சாயிநாதரே லக்ஷ்மியின் கணவரே.
பாபா இதில் வைக்கலாம்ல?
கண்களால் உம்மை பார்த்து மகிழ்வோம், அன்போடு உம்மை தழுவி மகிழ்வோம், பக்தி
இது
காலையில காலையில உடச்சில்ல.
மிகுதியாய் ஆரத்தி சுற்றி பாதங்களை வணங்கி மகிழ்வோமே. தாயும் நீரே தந்தையும் நீரே உறவும் நீரே நட்பும் நீரே கல்வியும் நீரே செல்வமும் நீரே சகலமும் நீரே தேவதேவா.
செல்வம் நீரே சகலமும் தேவதேவா. ஆமா, அப்ப இதை சமைக்கலாமாமா?
இது
உடல் வாக்கு மனம் புலன்கள் புத்தி ஆத்மா இயற்கை குணம் அனைத்தாலான செயல்கள் யாவையும் நாராயணனுக்கு அர்ப்பணிக்கிறோம்.
இதான்.
நாராயணனுக்கே அர்ப்பணிக்கிறோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஒரு நாளைக்கு நீங்க கறிக்காம இருக்கீங்க, கோப்பம்
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஆ அது சாமி நான் பிஸி ஆகிட்டு அது சாமி நான் பிஸி ஆகிட்டு சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பாபா அனந்தா.
பாபா அனந்தா எவ்வாறு துதிப்போம், நிலையான பாபா எவ்வாறு துதிப்போம், ஆதிசேஷன் உம்மை பாடி களைத்தான்.
ஜல்லி எடுத்து வைக்கணுமா?
சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா. தினமும் துதிப்போம் பாதங்கள் தன்னை, அதனால் விளைக்கும் முழு பக்தி மனத்தில் மாயங்கள் தாண்டி சம்சாரம் காப்போம். சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா. நல்லோர்க்கு மேலே புரிந்தவர் பாபா, பொய்யானவர்க்கு அரியவர் பாபா, மெய்யானவர்க்கு எளியவர் பாபா. சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா. அரிது பெரிது மானிட பிறவி, ஆன்மீகத்தாலே பயனை அடைவோம். பாபாவின் பக்தி அகந்தை அகற்றும். சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா.
எதுங்கம்மா?
பாலகர் எங்கள் கரங்களை பற்றி கன்னத்தில் முத்தம் தந்திடும் தாய் அமுதத்தை ஊட்டி அணைத்திடும் தாய் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா. தேவர்கள் வணங்கும் ஸ்ரீ சாயிநாதா, சுகமுனிவருக்கு நிகரான பாபா, காசி பிரயாகைக்கு நிகரான பாபா, சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா.
ஏப்பா ம்.
கோபிகள் போற்றி வணங்கிடும் பாபா, பரம்பொருளான உம்மை துதிப்போம்.
அந்த துணி எங்கே எடுத்து வச்சு எங்கே போட்டீங்க?
பக்தர்க்கு அருளும் ஸ்ரீ சாயி பாபா, சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா. ஏழைகள் நாங்கள் இரு கரம் கூப்பி எப்போதும் தொழுவோம் பாபாவின் பாதம். ஏக்கத்தை போக்கி இன்பத்தை தருவீர். சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறோம் பாபா,
இந்த தோல் நல்லா பக்கம்
நல்லா இருக்காங்கம்மா.
சாஷ்டாங்க நமஸ்காரம்
ஆனால் காலையிலே ஊற போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம்
செய்கிறோம் பாபா.
காலையிலே ஊற போட்டோம்னா நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
இப்படி தான் பக்குவம்.
நல்லா அமுதா இருக்கும்.
துளசி மழையை அணிந்த சாய்பாபா பாபா எண்ணற்ற உருவத்தில் எங்கும் நிறைந்த சாய்பாபா பாபா
மாமா பண்ற மாதிரி படாம்புலான்னு
தேவதேவா
ஒரு வேளை ஏறுற மாதிரியே போடுறாங்க மாமா.
சாய்நாதா சாய்நாதா.
மணி படாம்புலான்னு இந்த கல் உருட்டி விட்டுரும் போல.
ம் ம்
நீர் குளிப்பதும் ஜபிப்பதும் காசியிலே பிச்சை எடுப்பது கோலாப்பூரிலே துங்கபத்ரா நீரை பருகிடும் பாபா பபூதி தங்கும் தேவா சாய்பாபா சாய்பாபா.
ஒரு நாள் வண்டியை விட்டு
இடது தோளில் கையையும் வலது கையிலே டமருவும் திரிசூலமும் ஏந்தி பக்தருக்கு ஆசி தந்து ஓட்டும் பாபா முக்திக்கு வழிகாட்டும் சாய்நாதா சாய்நாதா. பாதத்தில் பாதுகைகள் அணிந்துள்ள பாபா கமண்டலம் ஜபமாலை
மாமா உங்க லைவும் நல்லா போயிட்டு இருக்கு.
அப்பா
கரங்களில் ஏந்தி மாந்தோலை இடையில் அணிந்த பாபா தலையில் ஜடையும்
உங்க லைவ் இன்னைக்கு நல்லா போயிட்டு இருக்கு.
எத்தனை எத்தனை சாமி?
நாக கிரீட குடமும் திறந்திடும் பாபா திறந்திடும் பாபா.
பதினாறு, எட்டு எட்டு பதினாறு, பத்து பதினேழு.
நாளும் தியானிக்கும் பக்தர் இல்லங்களில் நிவாசம் செய்ய அருளிடும் பாபா
இந்த பத்தொம்போது. அட்டப்படையை சொன்னல,
ம்
குறையாத செல்வத்தை அள்ளி
அதை எண்ணி சொல்லிடுவோம்.
பத்தொம்பது.
கொடுத்து உருவம்
என்ன தெரியுமா?
போதுமா?
செழிக்க அருள்கிற பாபா அருள்கிற
நல்லா இருந்தால் ஒரு ரெண்டு சாப்பாடு இது பண்ணுவோம்.
ம்
பாபா.
அந்த அம்மாவுக்கு சாப்பாடு செய்யணும்.
வச்சுக்கோமா.
எப்படின்னு சொல்லி
ஏற்கனவே இன்னைக்கு அப்பா மகா சமாதி நாள். திரும்ப உள்ள போய் சாப்பிட்டுக்குவோம். ஆ சரி.
அழைத்தல் செய்து பக்தரின் எண்ணம் போல் வந்த இறைவா சத்குரு சாய்நாதா
பதினெட்டு,
அஞ்சு, பத்து, பதினெட்டு, பத்தொம்போது.
வணக்கம் வணக்கம்.
பத்தொம்போது. ஓகே.
ம் அதே தானே ப பதினேழு மாமா, பதினெட்டு, பத்தொம்போது, இன்னும் ரெண்டு போடணுமே.
மனம் பார்த்து தமக்கு எட்டாத தலைவா
ஆனால் இன்னைக்கு சாப்பாடு கம்மியாக தான் இருக்கு. அது கொஞ்சம் இருக்கும். மூணு மூணு முழுசாவே
ம்
குறையற்ற குணத்தோடு விளங்கிடும்
போட்டு அவ்வளோ ருசிதே மாமா. கவர் கட்டி போட்டேன்னு வச்சுக்கோங்க, நிறைய வந்துருக்கு எல்லாமே.
ம் போட்டோ எடு, போட்டோ எடு, போட்டோ எடு.
சாய்நாதா வணக்கம் வணக்கம்.
ஆ இவ்வளோ மாமா இருக்காங்க.
இதுக்கே ஒரு செல்வம் வந்துருவாரு.
தீயோடு வணங்கும் பக்தர்க்கு சம்சார கடல் கடக்கும் தோணியாய் விளங்கி காப்பாற்றி அருள அவதரித்த தேவா சத்குரு சாய்நாதா
ம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நெஞ்சின் அடியில் எப்போதும் இருந்து அமுதத்தை அதன் மீது எப்போதும் பொழிந்து கசப்பான இடையில் இனிப்பான.
போதுமா?
செய்யும் சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம்.
ஆ அடிக்கிறேன், போட்டோ அடிக்கிறேன்.
பகல் வேண்டின் அடியில் பணிவுடன் சேவை செய்திடும் பக்தர்க்கு ராஜபோகத்தையும் முக்தியையும் அளித்திடும் சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம்.
தெரியாது, தெரியல. பூரா வெளிச்சம் தெரியாது.
விவரிக்க இயலாத வினோதங்கள் புரிந்து அற்புத செயல்களால் சக்திதனை காட்டி இனிமை எளிமை தந்த இறைவா சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். சாது இளைப்பாற இடம் தரும் குருவே நல்லோர்கள் மகிழ்ந்து துதித்திடும் தேவா பக்தர்க்கு நல்லருள் வழங்கிடும் பாபா சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். இழப்பற்ற வளம் பெற்ற பிரம்மஸ்வரூபா சுயம்புவாய் அவதரித்த ஸ்ரீராம உந்தன் தரிசனத்தால் புனிதமானோம் தேவா சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம். சத்குரு சாயிநாதா வணக்கம் வணக்கம்.
ஓம் என்ற பிரணவ மந்திரத்தால் எவனொருவன் யாகம் முதலிய அறச்செயல்களை செய்து ஒளி பொருந்திய தோற்றத்தோடு விளங்குகிறானோ அவன் மட்டுமே கடவுளின் அனுக்கிரகத்துடன் அவரோடு ஐக்கியமாகி அவர் அருளை பெறுகிறான். ஓம் ராஜாதிராஜனாகிய உம்மை மனப்பூர்வமாகவும் ஐக்கியத்துடனும் உம்முடைய அருளை பெற்றவனால் மட்டுமே உம்மை பூஜிக்கும் அனுக்கிரகத்தை பெற முடியும். அவ்வாறு அருள் பெற்றவனுக்கு மட்டுமே குபேரனை போன்ற செல்வமும் அளவிட முடியாத ஆனந்தமும் அரசனை போன்ற வாழ்க்கையும் கிடைக்க அருள் புரிகிறீர். உலகம் போற்றும் தனது நாட்டிலும் பேரும் புகழும் கிட்டும். அங்கு துன்பங்கள் இருப்பதில்லை. உலகோர் அனைவராலும் போற்றப்படுவான். அப்படிப்பட்ட பக்தனுக்கு அளவற்ற ஆயுளையும் ஆனந்தத்தையும் நீர் அருள்கிறீர். நிலம் நீர் ஆகாயம் உள்ளளவும் அவன் போற்றப்படுகிறான். எவன் உன் திருநாமத்தை எந்நாளும் எப்போதும் வாயாரப் பாடி மனமாரத் துதிக்கிறானோ அவனுடைய இல்லத்தில் எப்போதும் வாசம் செய்து அனுக்கிரகம் செய்து அருள் பாலிக்கிறீர்.
ம். சரி.
உம்மை சரணடைந்த பக்தர்கள் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவியில் செய்த செயல்களாலோ வாக்கினாலோ உன் கதையை சொல்லும் போது ஏற்படும் பிழைகளாலோ அடுத்தவரை பார்த்திடும் பார்வையாலோ மனத்தால் தினம் தினம் செய்திடும் எல்லா தவறுகளையும் மன்னித்து கருணையுடன் அருள் பாலிக்கும் பிரபுவாகிய சாயிநாதரே, சச்சிதானந்த ஸ்வரூபியாய் காட்சி அளித்து அருள் பாலிப்பவரே, எல்லோருக்கும் சகல மங்களங்களும் உண்டாக அருள் புரிவீராக.
பையன் வெளியில அடிச்சு.
Shri Sachidananda Sadguru Sainath Maharaj கி ஜெய்.
பக்தி
பக்தி மணக்கும் பகலாரத்தி. பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம், பகலாரத்தி எடுப்போம், தீபாராதனை செய்வோம்.
ம்.
பாபா உமக்கு
இந்த மூணு வேணுமாமா?
எக்மோர் எடுத்து சூடாக இருக்கும்ல.
ஆ, அவரு கொண்டு ஆ. ஆ.
ஆஹ் இல்ல பாத்து இல்ல.
ரெண்டு எடுத்து சேர்த்து வச்சுட்டு இது பண்ண நாலு.
அந்த அக்கா வரலப்பா, மிஷினுக்கு அவங்க.
தினமும் தீப ஆரத்தி எடுப்போம், தினமும் தீப ஆரத்தி எடுப்போம், பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம். சாய் பாபாவுக்கு ஆரத்தி எடுப்போம், பகல் ஆரத்தி எடுப்போம், தினமும் ஆரத்தி எடுப்போம், நாங்கள் தினமும் ஆரத்தி எடுப்போம்.
சரி, ஓகே. போகலாமா? போகலாம்.
பாபா உமக்கு ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம், பகலாரத்தி எடுப்போம், தீபாராதனை செய்வோம். ஆரத்தி சாய் பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம் தந்து அருள்வீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே. ஆரத்தி சாய் பாபா. கால்களில் தூசிய வழிகாட்டி கருணை காட்டிடும் ஸ்ரீரங்கா, காமனை எரித்ததும் நீரே, கருணை காட்டி எமக்கருள்வீரே, எமக்கருள்வீரே. ஆரத்தி சாய் பாபா. கருணையின் குருவே சாய்பாபா, எங்கள் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை தந்து ஆதரிக்கும் பாபா, அருள் தருவீரே, அருள் தருவீரே. ஆரத்தி சாய்பாபா. கலியுகம் தனிலே அவதாரநாத சத்குண பிரமம் சாய்பாபா, திசைகள் நான்கை ஆடையாய் கொண்ட திகம்பரேஸ்வரா தத்தாவதாரம் ஆரத்தி சாய்பாபா. வியாழக்கிழமை தோறும் ஆலயம் வந்து சம்சார பந்தம் அறவே நீங்கிட அருள் தந்தாய் தயாபர சத்குருநாதா, ஆனந்தம் தந்தாய் குருநாதா. ஆரத்தி சாய்பாபா. குறைவற்ற செல்வமே உன் திருவடி சேவை, அதுவே நீங்காத செல்வம், அதுவே நீங்காதிருக்க அருள் புரிவீரே, அகம் மகிழ்ந்திட நலம் தருவீரே. ஆரத்தி சாய் பாபா. சாரத பறை என்ற மாதவனே உமக்கு ஆத்ம சுகம் என்ற அற்புத நீரே, ஊட்டுகிறோம் ஊட்டுகிறோம் எமக்கு உறுதி மொழி தந்து காத்தருளீரே. ஆரத்தி சாய் பாபா, ஆரத்தி சாய் பாபா, நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம் தந்தருளீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே. ஆரத்தி சாய் பாபா, ஆரத்தி சாய் பாபா. ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா. ஜெய தேவ ஜெய தேவ ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா. ஜெய தேவ ஜெய தேவ. அதர்மம் தோன்றும் போது அதை அழிக்க தோன்றுகின்றேன். நாத்திகரும் மனமாறி உமை துதிக்கச் செய்கின்றேன். கனகத்த உருவங்களில் காட்சி தருகின்றேன். இரவும் பகலும் எளியோரின் துன்பத்தை துடைக்கின்றேன். ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா திருவருள்நாதா. ஜெய தேவ ஜெய தேவ. சந்தேகங்களை போக்க முகமதியாய் தோன்றி மத.